சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். யாரோ செய்த செய்வினையின் காரணமாக உன் வாழ்க்கையை இழந்து தவிக்கும் உன் வாழ்க்கை எப்பொழுது திரும்ப எனக்கு நிரந்தரமாக கிடைக்கும் என்று நீ வருந்துகிறாய் என்று எனக்கு தெரியும். இப்பொழுது இருக்கும் உன் நிலை உனக்கு நிரந்தரமாக இருக்கும் என்று நீ வேதனைப்பட்டு பயப்படாதே. ஏனென்றால் அது உனக்கு நிரந்தரமாக இருக்காது என்று எனக்கு தெரியும். யாரோ செய்த செய்வினை உனக்கு இத்தனை வேலையை காண்பித்து உன் வாழ்வை இத்தனை நிலைக்கு தள்ளிவிட்டதை எண்ணி நானும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் யாருடைய வாழ்க்கையும் யாராலும் கெடுக்க முடியாது என்பதை நீ முதலில் தெரிந்து கொள். யாருடைய உறவையும் யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் ஒருவர் ஒருவருக்குத்தான் வாழ்வை கொடுப்பது இறைவன். அந்த இறைவன் நினைத்தால் மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் தடுக்க முடியுமோ ஒழிய மனிதனால் யாராலும் தடுக்க முடியாது என்பதை நீ முதலில் தெரிந்து கொள். ஆனால் செய்வினை காரணமாக என் வாழ்வு இழந்து விட்டது என்று நான் நினைத்து தவிக்கிறேன் என்று சொல்கிறாயே. செய்வினை என்றால் ஒருவரின் நிலையை ஒருவர் மாற்ற முடியும் என்று நினைப்பது சரி. ஆனால் அது நிலையானதாக அவரால் செய்ய முடியாது. ஏனென்றால் உன் நிலை மாறும் போதும் உன் கர்மா உன்னை விட்டு அகலும் போதும் இது அப்படியே அவர்களுக்கு திருப்பி அடிக்கச் செய்யும். இப்பொழுது உன் கெட்ட காலம் உன்னை விட்டு அகன்று விட்டது. உன் கர்ம வினை விட்டு ஒழிந்து விட்டது. இப்பொழுது அவர்கள் உனக்காக செய்த வினை இப்பொழுது அவர்களை அப்படியே திருப்பி அடிக்கப் போகிறது. உன்னை விட்டு அவர்களின் கெட்ட எண்ணங்கள் அகலப் போகிறது. இனி மேற்கொண்டு உனக்கு நல்ல வாழ்க்கையாக நிம்மதியாக உனக்கு கிடைக்கப் போகிறது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்காகும். உனக்கு கிடைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. உனக்கு கிடைப்பதை யாராலும் பறிக்க முடியாது. கெட்டவர்கள் 4 பேர் இருந்தால்தான் உன் நிலையும் அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும் என்று நீ நினைப்பாய். அப்படி பார்த்தால் இவர்களும் இருந்தால்தான் உன் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். நல்லவர்கள் மட்டுமே உன் அருகில் இருந்தால் உன் வாழ்க்கை இப்படியே நின்றுவிடும். 4 பேர் உன் வாழ்க்கையை கெடுக்கிறார்கள் என்று உனக்கு தெரிந்தால்தான் இன்னும் உனக்கு முன்னேற வேண்டும் என்று வெறி உனக்குள் வரும். அதனால் இவர்களும் இருந்தால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நிம்மதியாக இரு. உனக்கு செய்வினை செய்து விட்டார்கள், உன் வாழ்க்கையை இழந்து விட்டோம் என்ற எண்ணத்தை தூக்கி எறிந்துவிடு. நம்பிக்கையோடு இரு, மகிழ்ச்சியாக. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.